Welcome to Vendev kitchen. இன்றைக்கி நாம் முட்டையை வச்சு மீன் குழம்பு டேஸ்ட்டில் ஒரு குழம்பு செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
முட்டையை வச்சு மீன் குழம்பு டேஸ்ட்டில் ஒரு குழம்பு செய்கிறதுக்கு நம்ம இப்போ தேவையான பொருட்களை எடுத்துக்கலாம். அதுக்கு முதல்ல கொஞ்சமாக தேங்காய் எடுத்துக்கோங்க. ஒரு 8 பூண்டு பல், ஒரு துண்டு இஞ்சி, பாதி வெங்காயம், ஒரு வெங்காயத்தில் பாதி வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுக்கலாம். பாதி வெங்காயத்தை தாளிக்க வச்சுக்கலாம். 2 தக்காளி அதையும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொத்தமல்லி இதையெல்லாம் சேர்த்து நாம் வந்து ஃபைனாக அரைச்சி எடுத்து இப்போ எல்லா பொருட்களையும் மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இதை வந்து நாம் ஃபைனாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு ஃபைனாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நாம் வந்து முட்டை ஆம்லேட் பண்ணுறதுக்கு நம்ம வந்து முட்டையை எடுத்துக்கலாம். முட்டை வந்து 4 முட்டை எடுத்திருக்கேன். அது கூட ஒரு வெங்காயம் நல்லா ஃபைனாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் சேர்த்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூட தேவைக்கேற்ப சால்ட்டு, உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துட்டு நல்லா நாம் வந்து பீட் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு கரண்டி வச்சு நல்லா பீட் பண்ணிவிட்டு இதை வந்து நான் இன்றைக்கி குழி பணியார முட்டையில் தான் குழி பணியார சட்டியில் ஊற்றிட்டு அந்த முட்டையை போட்டு செய்ய போகிறேன். நீங்கள் உங்களுக்கு குழி பணியார சட்டி இல்லைன்னா ஆம்லெட் மாதிரி செஞ்சுட்டு அதை வந்து நீங்கள் ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு அதையும் இந்த குழம்புல சேர்த்து நீங்கள் செய்யலாம். அதுவும் சூப்பராக இருக்கும். நல்லா பீட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து நாம் குழம்பு முதல்ல ரெடி. இப்போ குழம்பு செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தை வச்சுருக்கேன். அதை வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. அதில் தேவையான அளவு இப்போ 4 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெய் வந்து கொஞ்சம் சூடாகட்டும். சூடானதும் அதில் நாம் தேவையான அளவு கடுகு, தாளிக்கிறதுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அப்புறம் சீரகம் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இதையெல்லாம் சேர்த்து நல்லா பொரிய விடணும். நல்லா இப்போது கடுகு எல்லாம் நல்லா பொரிஞ்சாச்சு. அது கூட இப்போ நம்ம வந்து ஒரு பாதி வெங்காயம் அரைச்சாச்சு, பாதி வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, இதையெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். நல்லா வதங்கட்டும்.
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச விழுதை இதோட சேர்த்துடலாம். இப்போ நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா பொரியணும். நல்லா பொரிஞ்சதும் அது கூட வீட்டிலையே ப்ரிப்பேர் பண்ண குழம்பு மிளகாத்தூள் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாம் சேர்த்துக்க போகிறோம். இது வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியை இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அது கூட ஒரு சின்ன எலுமிச்சை சைஸ் அளவு புளி நல்லா ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கு. அந்த புளி தண்ணியை நாம் இதில் வந்து ஆட் பண்ணிடணும். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். இப்போ அது கூட குழம்புக்கு தேவையான அளவு உப்பையும் நாம் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கொதிக்கட்டும். ஒரு மூடி போட்டு நல்லா கொதிக்க வைக்கலாம். இந்த குழம்பு கொதிக்கிற நேரத்தில் நாம் வந்து முட்டைகளை வந்து குழி பணியாரத்தில் சேர்த்து செஞ்சு எடுத்துடலாம். இப்போ முட்டையெல்லாம் நம்ம வந்து இந்த குழி பணியார சட்டியில் இந்த முட்டை கலவையை ஊற்றிட்டு நம்ம பொரித்து எடுக்க போகிறோம். இப்போ குழி பணியார சட்டி சூடாக இருக்குது. அதில் தேவையான அளவு எண்ணெயை நம்ம விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ வந்து நாம் எல்லா குழிகள்லையும் நம்ம அந்த முட்டை கலவைகளை ஊற்றிட்டு நம்ம பொரித்து எடுத்துடலாம். இப்போ முட்டைகளெல்லாம் ஒரு பக்கம் நல்லா வெந்துட்டு இருக்கும். இப்போ வந்து நாம் திருப்பி விடலாம். நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி விடுங்க, அப்போ ஈஸியாக இருக்கும். இப்போ எல்லாம் ஒரு ஒரு பக்கமாக திருப்பி விட்டுட்டு நல்லா வேக வைக்கணும். ரொம்பவும் வேக தேவையில்லை, ஓரளவுக்கு வெந்தால் கூட போதும். குழம்புல போட்டு நம்ம வேக வச்சு தான் எடுக்க போகிறோம். அதில் முட்டையெல்லாம் குழி பணியார முட்டையெல்லாம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ அதையெல்லாம் நம்ம வெளியே எடுத்துடலாம். குழம்பு வந்து நல்லா ரெடி ஆகிடுச்சு, நல்லா கொதிச்சாச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் பொரித்து வச்ச முட்டைகளை இதில் நாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொதிக்கணும். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இருக்கப்ப ஃபைனலாக நாம் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை சேர்த்து கொதிக்க விடலாம். சூப்பரான முட்டை குழம்பு, முட்டை மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நாம் சர்வ் பண்ணலாம்.
வீட்டிலையே சூப்பராக முட்டை மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இது செய்கிறதுக்கு ரொம்ப சுலபமானது. இதோட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து மீன் குழம்பு மாதிரியே இருக்கும். நீங்கள் வீட்டில் எல்லாருமே ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள். நான் சொன்ன மெத்தட்லேயே செஞ்சு பாருங்கள். இந்த குழம்பு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.